மதுரையில் தேவேந்திரகுல வேளாளர் உறவுகள் சங்கமிப்பு. எம் இனமான தேவேந்திரகுல வேளாளர் உறவுகளே தமிழகம் மட்டுமின்றி உலகம் முழுவதும் நம் மக்கள் அனைத்து பகுதிகளிலும் வாழ்ந்து வருகின்றனர். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சியால் உலகில் எங்கு வாழ்ந்தாலும் தேவேந்திரர் என்னும் ஒற்றை அடையாளத்துடன் அனைவரும் ஒருவருக்கொருவர் அறிமுகமாகிக் கொண்டிருக்கின்றோம். இதனால் நம் மக்கள் எந்த ஒரு உதவி தேவை என்றாலும் அந்த ஊரில் உள்ள நம் உறவுகளால் எளிதில் அடைய முடிகின்றது. மேலும் ஒருவருக்கொருவர் அறிமுகமாகிக் கொண்டு வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், வியாபாரம், வணிகம், கல்வி மற்றும் அரசாங்க உதவி என நாம் இதன் மூலம் பயன்பெற்று உள்ளோம். இணையத்தின் மூலம் அறிமுகமாகி பல உறவுகளின் தேவைகளை ஒருவருக்கொருவர் நம்மால் தெரிந்த உறவுகள் மூலம் செய்து முடித்து வருகின்றோம். நம் சமுதாயம் ஒன்றுபட்டால் நாம் அனைத்தையும் வெல்லலாம். நம் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையையும் விரைவாக அடையலாம். இணையத்தின் மூலமாக மட்டும் அறிந்து கொண்டிருந்த நாம் அனைவரும் ஓரிடத்தில் ஒன்று கூடி ஒருவருக்கொருவர் அறிந்து அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிப்போம் உறவாக. தேவேந்திரகுல வேளாளர் என்ற ஒற்றை அடையாளத்துடன் ஒன்று கூடுவோம். நாள் இருபத்து மூன்று பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இடம் பிஎஸ்பிகே மஹால், பாண்டி கோவில் பின்புறம், மதுரை. நேரம் காலை ஒன்பது மணி. மதுரையில் அனைத்து மாவட்ட உறவுகளையும் எதிர்பார்த்து தேவேந்திரகுல வேளாளர் உறவுகள். வரலாறு தெரியாத சமூகம் எழுச்சி பெற முடியாது. உன்னை அடையாளப்படுத்தாதே, உன் சமுதாயத்தை அடையாளப்படுத்து. சமுதாயம் உன்னை அடையாளப்படுத்தும். வாங்க பங்காளிகளா, நாம அனைவரும் ஓரிடத்தில் ஒன்று கூடுவோம். தேவேந்திரகுல வேளாளர் உறவுகளாய் இணைந்திடுவோம். ஒன்றுபடுவோம், வென்றெடுப்போம். மல்லர்களாய் மீண்டெழுவோம். மதுரை மலரட்டும், மனங்கள் இணையட்டும். நாமெல்லாம் ஒன்று கூடினால்தான் அடுத்த தலைமுறை தலை நிமிரும். நாங்க உங்களுக்காக வெயிட் பண்றோம், உங்கள் வருகையை எதிர்நோக்கி. இவன் தேவேந்திரகுல வேளாளர் உதவிக்குழு. கண்டிப்பா எல்லாரும் வரணும். வாங்க, அட வந்துதான் பாருங்க. நன்றி, வணக்கம். DKV Raja செய்திகளுக்காக செல்வி மோகன்.